ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். நான் அன்றைக்கி ஒரு நாள் சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாமே க்ளீன் பண்ணியிருக்கேன், இந்த பால்கனி எல்லாமே க்ளீன் பண்ணேன்னு. இந்த நெட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சும்மா ஒரு தற்காலிகத்துக்காக இந்த புறாலாம் வருதேன்னு சொல்லிட்டு போட்டோம். ஆனால் நல்ல வெயில் காலங்கிறதுனால ஃபுல்லாகவே இதாகிடுச்சு. இதை நாங்கள் மாற்ற போகிறோம். இது ஒரு ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நான் டோர் ஓப்பன் பண்ணி இந்த இது பண்ணுறதுனால இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே ஓப்பன் ஆகிடுச்சு. புறா டெய்லி காலையில் என்னை தூங்கவே விடாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாலு மணி அஞ்சு மணிலாம், அஞ்சு அஞ்சரைக்கெலாம் ஒரு அஞ்சு ஆறு புறா வந்து ரொம்ப பயங்கரமாக படுத்தோம். நான் அந்த பெட்ரூமில் தான் தூங்குவேன். இங்கே பாருங்கள், இது வந்து இந்த தடவை போத்தீஸில் கொடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒரு செடி கொடுத்தாங்க, ஞாபகம் இல்லை. இங்கே பாருங்கள், இது அப்புறம் ஒரு முல்லைப்பூன்னு சொல்லி கொடுத்தாங்க. இந்த கத்தாழை அன்றைக்கி மாற்றி வச்சது. எதுக்கு நான் மெயினாக வீடியோ எடுக்கிறேன்னா, இங்கே பாருங்கள், புறா இங்கே உட்காந்து தான் அடக்க ஆக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சேட்டை பண்ணி எவ்வளோ கக்காலாம் போய் வச்சிருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ நான் கதவை திறந்தாலே ஒரு நாலஞ்சு ஓடிடும் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னா, நம்ம அது ஏதாவது பண்ணிடுவோம். எல்லா உயிரினங்கள் மாதிரி தானே ஃப்ரெண்ட்ஸ் அதுவும். இந்த மாதிரி கோழியெல்லாம் பக்கத்துலேயே நம்மளை போக விடாது. நம்ம அடக்காக்குற நேரம் ஓப்பன் பண்ணோன்னே போயிடுச்சு. இல்லைன்னா இந்த இடம் நான் டெய்லி க்ளீன் பண்ணி எல்லாமே வச்சுருப்பேன். நம்மளவே இங்கே வந்து எதுவும் பண்ண விட மாட்டேங்குது. இந்த இந்த இடத்துலயே உட்காந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏதாவது பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு. சரி, பாவமாக இருக்கும். நைட் நான் ஒரு தடவை அந்த அந்த பால்கனியில் வந்து புறா உட்காந்துருக்கும் போது நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா லைட்டாக அதுக்கு எப்படி தான் தெரியுமோ தெரியல, எவ்வளோ அறிவோ அவங்களுக்கெல்லாம், இந்த பிராணிகளுக்கெல்லாம் சொல்கிறேன். அது பறவைகளாக இருக்கட்டும், நம்ம டோரை லேசாக இந்த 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 டோர் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இது இப்படி க்ளோஸ் ஆகிருக்கு. இங்கேயாவது சவுண்டு கேட்கும் நம்ம மேக்னெட் வச்சுருக்கிறனால. அதை இப்படி தான் ஓப்பன் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக தான் ஓப்பன் பண்ணுவேன். அது எப்படி தான் பறக்கும்னு எனக்கும் தெரியாது. எவ்வளோ அறிவு பாருங்களேன். அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட வீடியோவில் தான் போட்டிருக்கேன், ஆனால் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து நாங்கள் போத்தீஸில் வந்து தீபாவளிக்கு துணி எடுத்தனால ஒரு ஒவ்வொரு அமௌண்ட்டுக்கும் ஒவ்வொரு இது கொடுத்துருப்பாங்க. ஏனா மரங்கள், பின்னா அதுக்கு ஒன்று, ஏ பின்னா ஒன்று, சி அந்த மாதிரி. எங்களுக்கு இ வந்தது. இங்கே பாருங்கள், இது அன்றைக்கி வாங்கிட்டு வரும்போது மொட்டை இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ இதில் ஒரு பூ பூத்துருக்கு. இந்த பக்கமும் மொட்டு வரப்போகுது. இது வந்து ஜாதி பூன்னு சொன்னாங்க. அப்புறம் நம்ம வீட்டில் வெத்தலை வராமையே இருந்தது. அதான் லைட்டாக ஒரு பத்து வெத்தலை மட்டும் வந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ இப்போ வந்து பனிக்காலங்கிறனால நல்லா வருது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்ல வெயில் வேறு. நேத்திக்கெலாம் நல்ல மழை நேரம். அப்புறம் நம்ம வீட்டில் பாவக்காய் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பாவக்காய் சும்மா பழுத்து இருந்தது. சரி, இந்த தொட்டி வேஸ்ட்டாக தானே இருக்குது, மண் நிறையா இருக்கே சொல்லிட்டு சும்மா ஒரு பாவக்காய் அப்படியே உதுத்து போட்டேன். இதில் ஒரு நாலஞ்சு செடி வந்திருக்கு. ஃபுல்லாக எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல. அது மாதிரி இந்த துளசியுமே வந்து வாடி இருந்தது. அதாவது வாடி இருந்ததுன்னா ரொம்ப ஒரு மாதிரி குட்டியாக இருந்தது. இப்போ சூப்பராக வளருது. அதுக்கப்புறம் இந்த இது வந்து நந்தியார் வட்டைன்னு சொன்னாங்க. இந்த நந்தியார் வட்டையுமே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எப்படி மொட்டு விட்டுருக்கு பாருங்கள். சின்ன செடி தான், ஆனால் இங்கே பாருங்க எவ்வளோ மொட்டு விட்டுருக்குன்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் இந்த மாதிரி ரகம் தான் வருது. அதாவது பொடி செடியிலே காய்க்கிறது, இப்போ சின்ன மரத்துலேயே காய்க்கிறது. அதுக்கப்புறம் இது ஒரு முல்லைப்பூன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த நந்தியார் வட்டை வாங்கி கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வரவே இல்லை. ம இளம் இலை பழுத்து போயிடும் அந்த மாதிரியே இருந்தது. இப்போ திரும்ப சரி வேண்டாமே வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த பாதியோட வெட்டி விட்டுட்டேன். ஆனால் ரொம்ப தழுக்குது. இப்போ நீ பாருங்கள், இந்த மாதிரி வெத்தலை செடியும் இங்கே இது வரையும் வந்துருச்சு. அதாவது இந்த இதில் இருந்து அது வரையும் அப்படியே வருது. இது வந்து பவளமல்லின்னு சொல்லுவாங்க. அதாவது இது எப்படின்னா ஒரு அஞ்சு மணி, ரெண்டு மணி, அஞ்சு மணி இந்த மாதிரி நம்ம காலையில் சூரியன் உதயாகிறதுக்குள்ளேயே இந்த மாதிரி பூ வந்து இந்த இந்த ரகம் மட்டும் விழுந்துரும். இது வந்து என்ன சொல்லுவாங்க, நன் பவளமல்லின்னு சொல்லுவாங்க, பாரிஜா அதான் சொல்லுவாங்க. இது ஆறு மணிக்குள்ளேயே உதிர்ந்து முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதை அப்பயே நம்ம எடுத்தால் தான் எல்லாருக்குமே தெரியும். கா அதாவது பூவோடைய காம்பு வந்து ஃபேண்டா கலரில் இருக்கும், பூ வெள்ளையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த பூ ரொம்ப விசேஷம். இந்த இது போன வருஷம் நம்ம வீட்டில் வந்து ஒரு ஐம்பது பூ வரையும் பூத்துருக்கோம். செடி சின்னதாக தான் இருக்குது, ஆனால் ஐம்பது பூ வரையும் பூத்துருக்கோம். வாங்க இப்போ அந்த புறா வந்து உக்காந்துருக்கான்னு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அங்கே நான் காமிக்கிறேன். இந்த புறா தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புறா தான் எதாப்படி மட் உட்காந்துட்டே தான் இருக்கும். கதவை திறந்தா ஓடிடும். இதுதான் அடக்க அடைப்போட், அதாவது இந்த முட்டை அடக்காக்குறது. இதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது காலையில் ஒரு நாலஞ்சு வரும். ஆனால் இது மட்டும் பாருங்களேன், நாம் ஏதாவது பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு இது வந்து ரொம்ப கேரிங்காக, அப்பா எனக்கு நினைக்கும் போதே வந்து மனிதர்கள் தான் நம்ம குழந்தைங்களை அந்த மாதிரி பார்க்குறோம் அப்படின்னா பிராணிகள் எல்லாருமே தெரியும். ஆனால் இது அவ்வளோ அக்கறை ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எந்திரிச்சாலும் அது உட்காந்துட்ருக்கும். நான் கதவை திறந்தா ஓடிடும். இங்கே பாருங்கள், இப்போ இது ஃபுல்லாகவே எதிர்த்த மாடியில் இருக்கிறது தான். இது வந்து ஒயிட் கலரு புறா ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. ஒயிட்டு நிறைய அந்த மாதிரி வரும். என்னை காலையில் தூங்கவே விடாது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள்.